வளமோடு வாழ வேண்டும்.
வணக்கம் பெரியவரே.
ஆமாமா, எனக்கு பெரிய வரையாக்குது. அத்து மாதிரி கோழிக்கறி பேச்சு தந்து பேச்சு.
ஏய் யாருடா?
ஏய் யாரு?
ஏய் என்னடா என்கிட்ட வச்சுக்காத. அடா லக்காடிக்கு லைட் தூக்கணும் பையா, பாடிக்கு பல்பு தூக்கணும் பையா. ஆடா போடா முட்டை துணையா பொட்டை.
முட்டை துணு பொட்டியா?
ஆமாண்டா ஆமாண்டா.
நான் அடி. ஏய் மாமா பண்ண மாப்பிள்ள எடுத்துனா பால மலமா எடுத்துனா.
ஏய் யாரு உங்க அம்மால? ஏய் யாருடா? ஏய் போவடா, அப்படியே தூக்கி கம்பியில மாட்டுவேன்.
எப்பா இவ சரியான லக்காடியா இருப்பா பழுக்குதே.
ஏய் அம்மா கிட்ட வச்சுக்காத.
ஓ
அம்மா நான் யாரு தெரியுமாடா?
யாருமா?
செஞ்சில பச்சை பொறிக்கடா, பச்சை பொறிக்கு.
பச்சை பொறிக்கியா?
ஆமாண்டா.
ஏன் காஞ்சா பொறுக்க மாட்டேன்னா என்ன சொன்னியா பச்சை பொறிக்குன்னு?
என்னத்தடா என்னடா என்ன என்கிட்ட வீட்டுக்கா பேசுகிற?
என்னடி என்ன?
ஏய் என்னடா? ஏய் விட்டனா அப்படியே தவளை திரும்பிடுங்க அத்தை.
ஏய் அடிங்கம்மா மிக்ஸி, அடிங்கம்மா கிரைண்டர், அடி எங்கிட்டு வாஷிங் மிஷினு.
ஏய் ஏய் ஐயா ஐயா ஏய் என்னடா என்ன?
ஏய் என்னடி
ஏய் என்கிட்ட அதிகமா பேசணும்னு வச்சுக்க, அப்படியே வெண்டைக்காய் உடச்சு போடுற மாதிரி உடச்சு போட்டுருவேன்டா.
வண்டக்கா?
வெண்டைக்காய் உடச்சு போடுற மாதிரி உடச்சு போட்டுடுவேன்.
உன் அம்மால சாதா வண்டை இல்ல, சொன்ன வண்டை. நீ தொட்டு பாரு எப்படி சொன்ன பிக்குது மட்டும் பாரு.
டேய் அது எவ்வளவு பெரிய சொனையா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த சொனை எல்லாத்தையும் நீக்கிட்டு அப்படியே உடைச்சு இந்த பக்கம் பாதி அந்த பக்கம் பாதி கிடச்சிருண்டா.
ஓ ஆ நீக்கிட்டு மலையனூர்ல எழுச்சி பாய் சுத்தி போறீங்களா?
ஆடா பாவி, அது இங்க கேட்டாங்களா?
அது மாதிரியா? 5 ரூபாய் கொடுத்தா போதும், போய் வா போய் வா. 10 ரூபா கொடுத்தா 50 ரூபா குத்து பாரு பழம். போய் வா. 100 ரூபா குத்துட்டு பாரு. 700 அப்படியே அங்க எப்படிதான் ஒரு நேரத்துல அது அப்படியே பையில கொடுத்து பாப்பா
எப்படியா?
ஏன்டா டேய் தம்பி, நீ தானே போன மாசம் வந்த, மறந்துட்டியா?
சூப்பரா. எங்க நீங்க அக்கா?
நீ தானே வந்த.
நாங்க ஆட்சி கீழே இருந்தோம்.
ஐயோ நான் தேரடி அந்த இருந்தேன்.
நீ கூடமா மாறிட்ட இப்படி தட்டு.
நான் கொத்த வாரிட்டேன்.
டேய் என்னடா என்கிட்ட அதிகமா பேசுகிற?
ஓ
எதனா பேசுறேன்னு வச்சுக்க, உன்னை எங்கேயே வச்சு செய்வேன்டா, வச்சு செய்வேன்.
உங்க அம்மால நான் வைக்காம செய்வேன்.
ஐயோ என்னத்தடா?
பாக்குறியா? என்ன என்னாச்சா?
ஏய் போடாங்கோத்த அடிச்சுனா காது கிழிச்சு உனக்கு.
ஓ ஓட்டாவா?
என்னடா
தேவடியால பார்த்து தேவடியானா நம்மள தேவடியான்னு.
என்னத்துக்குடா?
ஏய் போடியா போல.
ஏய் போடா கூறுகட்ட குக்கரு.
உங்க அம்மால சொருணா ஸ்டோரா?
டேய் அது சோறு உங்க அம்மால
ஓ
ஏய்
இல்ல வரல ஒண்ணும். எங்கடா எங்க சொருகுறாங்க?
உங்க அம்மால சொருணா கிடையாது.
எங்கடா சொருகுறாங்க? யாரு? ஏய் வந்ததுல இருந்து உங்க அம்மால உங்க அம்மால உங்க அம்மால இது என்னடா?
இன்னாடி பொண்ண நான் படிச்சேன்.
என்ன பண்ணல?
என்ன உனக்கு விஷயம் சொல்லு.
டேய் அது சொருவனா ஸ்டோர் கிடையாது, சரவணா ஸ்டோர்.
ஓ ஆ ஓஹோ ஆ
வாங்கோ வந்து வாரிக்கிட்டு போங்கோ.
அப்படி கிடையாதுமா. வாங்கோ வந்து ஏறுங்கோ, படியில படியில ஏறுங்க.
எங்கடா இது? என்ன தச்சூர் டவுன் பஸ் இது? எல்லாரும் வந்து ஏத்தி போறதுக்கு.
ஹாய், அக்கா வந்திருக்காங்கடா.
உங்க அம்மால ஆய் நான் சொல்றேன்.
கப்பான் கப்பான்டா. அம்மா நாட்டி ஆட வேண்டும்.
அப்படியா?
ஆமா.
சரிடா, நாட்டியம் ஆடணுமாமா.
அப்படியா? அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன் என் மீது தானம்மா.
அம்மம்மா உன்னோடு நான் தானம்மா.
வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன் என் மீது தானம்மா.
அம்மம்மா ஏதேதோ செய்தானம்மா. பொன்னோடி பொன்னாகே கண்ணோடி கண்ணாகே. மாதங்கள் 12 குளிரல்லவா? நான் உந்தன் பக்கத்தில் வந்தேன்
ஆற பட்ட
12 குளிரல்லவா? நான் உந்தன் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் 12 குளிரல்லவா? மேகங்கள் இல்லாத வானில்லையே, நீ இன்றி எப்போதும் நான் இல்லை. ஒன்றோடி ஒன்றாக கண்ணோடி கண்ணாகே. வாழைப்பூ செண்டாக வடிவானதா, வாழ்க்கைக்கு துணையாக வருகின்றதா? வாழைப்பூ செண்டாக வடிவானதா, வாழ்க்கைக்கு துணையாக வருகின்றதா? நீ இன்றி எப்போதும் நான் இல்லையே, நான் இன்றி எப்போதும் ஒன்றோடி ஒன்றாக கண்ணோடி கண்ணாகே. முத்து முத்து பிஞ்செல்லாம் தின்றவா, சிந்தாத முத்தங்கள்லாம் தின்றவா?
டேய் டேய் நித்யா கோத்தா ஆட்டத்தை நிறுத்துங்கடா டேய்.
கோத்தா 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 ஆட்டத்தை நிறுத்தா எங்க ஆட்டத்தை நிறுத்தா எங்க நிறுத்தா? ஏய், எவ்வளவு அழகா மாரியம்மாக்கு திருமண திருவிழா செஞ்சு நாடகம் நடத்திருக்காங்க.
ஏண்டா
ஆட்டத்தை அறிவு கட்டவன.
என்ன மக்கள் என்ன ஏண்டா டேய்
எதுமா நான் குளிச்சுட்டு இருந்த மாதிரி யாரோ மோட்டர் ஆஃப் பண்ணிட்டுக்கிறாங்க.
ஏய் என்னாச்சுடா? குளிச்சிட்டு இருந்த மோட்டர் ஆஃப் பண்ணாங்களா?
நீ ஆஃப் பண்ணியா?
ஏய் நான் ஆஃப் பண்ணலடா.
நீ ஆஃப் பண்ணலையோ? எப்போ இரு. நீங்க யாருன்னா மோட்டர் ஆஃப் பண்ணீங்களா? நீங்க யாரும் ஆஃப் பண்ணல. வெட்டிக்கிறப்போ மோட்டர் ஆஃப் பண்ணியா?
என்னப்பா அந்த பக்கமே போலப்பா நான்.
நீ மோட்டர் ஆஃப் பண்ணலையா? வித்தகாரனா மோட்டர் ஆஃப் பண்ணியா?
இல்ல இல்ல நான் பண்ணல.
நீ ஆஃப் பண்ணலையா? ஓனர் மாமா மோட்டர் ஆஃப் பண்ணியா?
மோட்டரா?
ஆ, நீ ஆஃப் பண்ணலையா?
நான் ஆஃப் பண்றேன் இல்லையா?
அப்ப எது தேவடியா போய் நான் மோட்டர் ஆஃப் பண்ணுது?
ஒருத்த நீ சத்ரு பாரு. எப்படியா பையன் மோட்டர் ஆஃப் பண்ண சொன்னது.
என்ன சொன்ன? எந்த
யார் மோட்டர் ஆஃப் பண்ண? வா, இவன் சூத்தி கீச்சிருவான் போலிக்கிறா. எப்பா என்ன
டேய் அடிங்க மாமா, என்ன சொமாகரங்கெல்லாம் உதவாங்கிறதுக்கு ஊர் சோறு துண்டுத்து வர நம்ம சொமாகரங்கெல்லாம் உதவாங்க என்னடா கேட்டான்.
என்னது? நீ அப்படி போ, உன் தூத்தி கீப்பான் பாரு.
அடி பிளாஸ்டிக் என்ன உனக்கு?
போ, சும்மா இருக்கிறவனா.
ஏ என்ன பண்ணணும்? ஐயோ யா தர்ம பிரபு, யா பருப்பு, உன்னை சொல்லுவனா சாமி, உன்னை விட்டு சாமி, உன்னை சொல்லுவனா?
யாரு சொம்மாங்கிறவன்?
அவனை சொன்ன சாமி, உன்னை போய் சொல்லுவனா?
யாரு சொம்மாங்கிறவன்? ஊரு சோறு சாப்பிட்டு சொம்மாங்கிற வீட்டுல ஏன்டா உதவாங்கறியா? எப்படி வாங்குற பாரு.
ஐயோ
டேய் போது இறங்கி போ.
டேய் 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 டேய், அடி வாங்குற கம்யூனிட்டி முன்ன அவ்வளோ இடம் இதாங்க அடி வாங்குறது தானே.
ஏண்டா எப்பா
நீ இங்க வந்து அடி வாங்குறது எனக்கு கண்ணுல பிசுறு அடிக்குதுடா.
கண்ணுல பிசு அடிக்குதா?
ஆமா.
ஊரா மட்டும் புள்ள அடி வாங்கிட்டு மெத்தக்காரன் கண்ணுல பிசுறு அடிக்கிறான். அடிக்கிற தேவடியா போய் ஒழுங்கு அடிச்சா இவன் கண்ணுலயா பிசுறு அடிக்குது? வந்து பாயிண்ட் 2 மணி ஆள் இறக்கிறேன். 2 மணி மேல தான் பால் விட பாத. இப்ப
என்ன ஒரு பானண்டா?
அன்பார்ந்த என்ன ஊருது?
சைலன் சைலன்
தச்சூர் கிராம மக்களே, உங்கள் ஊரில் சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் காசு கொடுத்து பானம் வாங்க வேண்டாம். எங்களது ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றத்தில் உரிமையாளர் கூடிய எம் பச்சையப்பன் அவர்கள் அணுகினால் உங்கள் ஊரில் வந்து பானத்தை சிறந்த முறையில் விட்டுட்டு போவார்.
டே மணி, டே பையா, இவ்வளவு அடி வாங்குற வயித்துக்கு என்னடா தின்று?
ஆமா ஆமா. ஓ ஆ பீ தோன்றி நீ என்ன தோன்றாங்களா?
டேய் கிலோ கணக்கா பக்கெட் கணக்கா?
ஓ கூறு கூறு ஆ
ரெண்டு மாதிரி யாரோ மோட்டர் ஆஃப் பண்ணிட்டாங்க. நீ ஆஃப் பண்ணியா?
மச்சான், அந்த மோட்டர் காயில் பூச்சுடா.
என்னடா அந்த மோட்டர் காயில் புடிச்சா?
டேய்,
காயில் போல மோட்டர் கிட்ட பேசி. ஐயோ ஐயோ
எந்த மோட்டர் காயில் போய்க்குது? எங்க கையை காட்டி பேசு
எம்மா
எங்க போயிடுச்சுப்பா?
போடு.
காயில்.
எங்க போயிடுச்சு? எங்க போயிடுச்சு?
அதான் அவள்தான் சப்பல.
டேய் வாத்த எக் பீஸ் பூச்சி என்னடா கேள்வி கேட்டுக்கிற நீ?
ஏய்
போ எக் பீஸ்.
எங்கடா?
ஓ
எங்க
ஓ
ஐயோ போன காசுன்றப்பா அடிச்சு சோத்து கீச்சுங்க.
ஏய் யாருப்பா? ஏய்
அம்மா மகாராணி அம்மா, நீ மோட்டர் ஆஃப் பண்ணியா?
என்னடா மோட்டர்னா என்னது அது?
அட உனக்கு மோட்டர் என்னன்னு தெரியாதா?
எனக்கு ஒண்ணும் தெரியலையே.
அதான் அந்த பச்சை கலர் பட்டன் தண்ணி போத போதுன்னு வருமே.
அதாம்மா நம்ம கொட்டா மீன் மொத மணியில தம்மா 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 தம்மனு வீணுங்க. அது
பட்டன் இங்கேயா இருக்குது?
என்ன அட வீட்டுக்கு மதியம் அப்படிதான் வானம்
ரெண்டு பட்டனை பொறுப்பா வச்சுங்க பாரு, நல்லா கஞ்சமா. அந்த பட்டன்.
ஏய்
போன போட்ட உனக்கு குச்சி வேணுமாண்ணா?
போட்டோம் மச்சா குச்சி ஐஸ் கூட கொடுப்பேன்.
நான் கொடுக்குறேன்டா.
என்கிட்ட கிராக்கி மணி இருக்குது குச்சி ஐஸ் கிராக்கி.
போ போ டக்குன்னு போ.
அம்மா ஆ எப்படியா
என்னடா
இசிங்க அடுப்பா இவன்.
சிரிக்காதீ, சில்லுனுக்குது நீ சிரிச்சாவே
என்னடா எதுக்குடா அழகு?
வாரி வாயில போட்டுக்கிட்டு போடுவா போலுக்குதுமா.
யாருடா?
ஏமோ நீ நேற்று என்ன மல்லூர் பஸ் ஸ்டாண்ட்ல என்ன கேட்ட?
ஓ டேய், நான் உன்னை ஐஸ் கேட்டேன்.
ஆ குச்சி ஐஸ் தானே கேட்டேன்.
ஆமாண்டா.
என் மச்சான் மொத்த குல்பி ஐஸ் வித்துங்கிறான், சாப்பிடுறியா?
கொடி, எனக்கு கோணை சன பிடிக்கும்.
கோன் ஐஸ் மச்சான் நாளைக்கு கோன் ஐஸ் ஏத்தா.
ஏண்டா எப்பா அது இருந்தா மட்டும் தான் சாப்பிட முடியுமா?
ஆ
யாரு எங்கடா எங்க சாப்பிடுறாங்க?
எங்க அம்மா ஐஸ்னா தப்பாங்கடா. டேய்
எங்க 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 எங்கடா சாப்பிடுறாங்க?
போடி தேவடியா இசிங்க அடுப்பா. அதெல்லாம் போனா போட்டோம்.
ஓட்டோ நமக்கு என்ன எப்பா கப் ஐஸா?
உனக்கு கப்பை சொன்மாண்ணா? ஆ
எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா கப் ஐஸா.
நக்கே
நல்லா இருக்குதே.
எப்படி இருக்குது உப்புலாம்?
சோட்டா மாவு தான் அதிகமாக போட்டுக்கிறாங்க.
தோட்டமாவா?
சி சி என்ன ஆகுது? சக்கரை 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 எனக்கு வேணாம்.
சக்கரைடா. உனக்கு வேணாமா? உனக்கு வேணா போட, நானே சாப்பிட்றேன்.
அம்மா, நாட்டியத்தில் எந்தவித குறையும் கிடையாது.
என்னப்பா? அப்படியா?
இதுதான் தங்க நளினா தவளை வைத்து ஆடும் நாடகத்தை ஏற்பாடு செய்ய வேண்டும்.
ஆகட்டும்.
ஆகட்டும் அம்மா.